லேஷ் சட போயி ஐயோ கோச்சுகாதீங்க நம்ம நாட்டுக்கு உங்களுடைய ஊद्योग குடுப்பாரங்க ஆமா ஆபி ஆறு போலீசா கண்டுபிடிச்சது

அருடி மூரா சார் தரச்சனங்கறியா தேடி கண்டுபிடிச்ச 10000 கரிக்கேங்கறியா அதல்ல டேடி நீ பாப்பு ஓபன் பண்ண ஒரு வருஷம் ஆச்சே இது வரைக்கும் ஒரு கொலை கேஸாவை கண்டுபிடிச்சிருக்கமா அதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்ட இவ என்ன எனக்கு

என்ன தோசை மாதிரி அடராளம் கைப்படையம் கால் படையம் ஏரி கயிறு ஒன்று சால் கொஞ்சம் இடத்துல இருக்கும் பெட்டி மாத்திரம் இருக்கும் ஆனா இருக்காது ஆயிரம் ரூபாய் பீஸ் இதுதான்

கண்ண சொ சொல்லையா ஒன்ற ஐயோ மூக்கு முனையமா நச்சனமா இருக்கு சார் கிழிமா மூக்க முனி இல்லைன்னா அது ஒரு மூஞ்சியாயா உன்னோட போட்டோ வச்சிருக்கியா போட்டோ பிடிக்கிறேன் வெளியில போச்சு அப்ப போக இன்னும் திரும்படியா சார் திரும்படியா சார் என்ன வயசு பதினெட்டு கரெக்ட் காணாம போக வேண்டிய வயசுலதான் காணாம போயிருக்கு பதினெட்டா போகாம எண்பத்தொன்னியா போவான் எங்கேயும் தேடாதையா கோடம் பக்கத்துல ஏதாவது ஸ்டூடியோ முன்னாரா புதுபோகத்துல நிக்கிறேன்னு நிக்க

சொல்ல வேண்டியதே நேரடியா சொல்லுங்க நேரடியாவே சொல்றேன் தேகரோட வாழ வேண்டியவ நீ இல்ல நான் மனைவி சாணத்துல வாழ வேண்டியவளே நான்தான் என்ன சொல்றீங்க நான் இருக்க அவருக்கின்ன ஒரு மனைவியா இந்த கேள்வியை நான் கேட்கணும் அருந்து தான் வந்துருக்கேன் அவர் அப்படி செய்ய மாட்டாரு நான் நம்ப மாட்டேன் நம்பவே மாட்டேன் நம்ப மாட்டேன்னு சொல்லாது தேகர பத்தி உனக்கு தெரியாதுன்னு சொல்லு செய்கிறக்கு எனக்கு நெடுநாளே நாளே அவரு அது நிலைநீரத்து நான் எவ்வளவோ பாடுபட்டேன் ஒரு முடிவு செய்ய வந்துட்டேன் அப்படின்னு தீர்ப்பு சொல்லு தங்கா சங்கத்துக்கு மதிப்பு ஏற்படலாம் நீ ஒண்ணும் தங்கம் கொஞ்சம் பொறுமையான நான் சொல்றது கேளு கேட்க வேண்டியது நான் நீ வாழக்கூடாது வதந்தி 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 வகுந்தி என்ன தத்தாத்தி மாமா இந்த புல் பத்தானோட காதலியா இந்த தங்கம் ரொம்ப நாளா உங்க ஒரு

அப்படியே இருந்தாலும் உன் வாழ்வுக்கு குறுக்கி இந்த தங்கம் மட்டும் இல்ல யார் வந்தாலும் தண்டனை தச்சனா ஏற்படாது நீ கொலகாரி ஆனது போதாதா கிடையாது நீ கொலகாரி இல்ல கொலை நடக்கும் இல்லை என்ன சொல்றீங்க மறுத்த மண்ணுக்குள்ள மறந்த